வணக்கம், நான் கபிலன்வைரமுத்து. மாக்கியவெல்லி காப்பியம் என்ற என் நாவல் இன்று வெளியாகிறது. இது 2 ஆண்டுகளுக்கு முன் வெளிவந்த ஆகோள் என்ற நாவலின் இரண்டாம் பாகம். இவை ரெண்டுமே பிரிட்டிஷ் இந்தியாவின் குற்ற இனச்சட்டம் குறித்த ஒரு நவீன கதையாடல். முதல் பாகத்தில் 12 வயது சிறுவனாயிருந்த மாக்கியவெல்லி இந்த இரண்டாம் பாகத்தில் கதையின் மைய புள்ளியாக வளர்ந்திருக்கிறான். முதல் பாகத்தை வெளியிட்ட இயக்குனர் இமயம் திரு பாரதிராஜா அவர்களே இந்த இரண்டாம் பாகத்தையும் வெளியிடுகிறார். அந்த இனிய தருணம் உங்கள் பார்வைக்கு. இயக்குனர் இமயம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. மாக்கியவெல்லி காப்பியம் இது நிகழ்காலத்தில் ஆய்வு நிலையில் இருக்கும் பெருந்தரவு தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்ட அறிவியல் புனைவு, அரசியல் கேள்வி. இந்த நாவலுடைய மனசாட்சியாக குற்ற இனச்சட்டத்தின் வரலாற்று கதை இடம்பெறுகிறது. இந்த கதையோட்டத்தோடு நான் எழுதியிருக்கும் 3 வெவ்வேறு காதல் கதைகள் என் மனதிற்கு ரொம்ப நெருக்கமானவை, மறக்க முடியாதவை. மாக்கியவெல்லி காப்பியம் என்ற இந்த நாவலை முழுமையாய் கற்றுணர இதன் முதல் பாகமான ஆகோள் என்ற நாவலை வாசிப்பது அவசியம். என் இரட்டை படைப்புகளை வெளியிட்ட டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்திற்கும் பதிப்பாளர் நண்பர் வேடியப்பன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மாக்கியவெல்லி காப்பியம் வெறும் புத்தகம் அல்ல, இது ஒரு நிகழ்வு, ஒரு கனவு, ஒரு புதிய உணர்வு.